அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் மூன்று சூறாக்களை மட்டும் அதனை ஆரம்பிக்கிற போது கடும் எச்சரிக்கையுடன் அல்லாஹ் தஆலா ஆரம்பம் செய்கிறார். சங்கையானவர்களே, அதில் முதலாவது ஒரு சூரா தப்பத் யதா அபீ லஹபின் வதப். அபூ லஹபுடைய கைகளுக்கு நாசம் உண்டாகட்டும். நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆனதற்கு பிறகு ஏகத்துவ அழைப்பை மக்களிடம் கொண்டு சென்ற போது மிகவும் தொல்லை கொடுத்த நபர்களில் ஒருவர் தான் அபூ லஹப். அதனால்தான் அல்லாஹ் அவனை அந்த சூறாவில், அந்த அத்தியாயத்தில் சபிக்கிறார். அடுத்து இரண்டாவது வயலுல் லிக்குல்லி ஹுமஸத்தின் லுமஸா, மக்களை பற்றி, பிறரை பற்றி புறம் பேசி குறை பேசி திரிபவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹுமஸா என்ற அத்தியாயத்தில் புறம் பேசி திரிபவர்களை பற்றி சொல்லும் போது அந்த அத்தியாயத்தின் ஆரம்பத்திலேயே அவர்களுக்கெல்லாம் கேடுதான் என்று சொல்லுகிறார். மூன்றாவது ஒரு சூரா சூரத்துல் முத்தஃபிஃபீன், வயலுல் லில் முத்தஃபிஃபீன், குறைவு செய்பவர்களுக்கு கேடுதான். எதில் குறைவு செய்பவர்கள்? அல்லதீன இதத்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், அவர்கள் மக்களிடத்திலிருந்து ஏதாவது வாங்கினார்கள் என்றால் அதில் அளவை நிறுவையை முழுமையாக பெற்றுக் கொள்வார்கள். வஇதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன், ஆனால் அவர்கள் மற்றவர்களுக்கு அளந்து நிறுத்துக் கொடுத்தால் அதில் மோசடி செய்வார்கள். மூன்றாவதாக அல்லாஹ் தஆலா அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்களை பற்றி அவர்களுக்கு கேடுதான் என்று சொல்லுகிறார். சங்கையானவர்களே, எனவே நாம் குர்ஆனில் நாம் பார்க்கிறோம், ஹஜ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நபியை அல்லாஹ் தஆலா ஒரு கூட்டத்தார்களுக்கு அனுப்பினார். ஒவ்வொரு கூட்டத்தார்களிடத்திலும் ஒவ்வொரு மக்களிடத்திலும் ஒரு பாவம் இருந்தது. ஹஜ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் செய்த பாவம் அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌஹீத், அல்லாஹ்வை பற்றிய அந்த ஓரிரை கொள்கையை அந்த மக்களுக்கு சொல்லிய பிறகு அடுத்த கட்டளையை அவர்களுக்கு அல்லாஹ் இதைத்தான் தந்தான், அளவை நிறுவையில் மோசடி செய்யாதீர்கள்.
ஆனால் அந்த கூட்டத்தார்கள் அல்லாஹ்வின் அந்த சட்டத்தை மதிக்கவில்லை, வரம்பு மீறினார்கள். அளவு நிறுவையில் மோசடி செய்ததின் காரணமாகவே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தன்னுடைய அதாபை, வேதனையை இறக்கியதாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ஆக சங்கையானவர்களே, இந்த சூறாவின் ஆரம்பத்தில் குறைவு செய்பவர்களுக்கு கேடுதான் என்று வந்து எதில் குறைவு செய்பவர்கள்? முதலாவது அளவை நிறுவையில் குறைவு செய்பவர்கள். அது கிலோ கணக்கில் இருக்கலாம், லிட்டர் கணக்கில் இருக்கலாம். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பெட்ரோல் பங்க்ல போய் ஒரு லிட்டர் பெட்ரோல் அடிச்சா 900 மில்லி தான். இது போன்று பல இடங்களில் அளவை நிறுவைகளில் மோசடி செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த சமுதாயத்தில் அளவை நிறுவையில் மோசடி செய்யப்படுமோ அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்தார்களுக்கு மூன்று வகையான வேதனையை அல்லாஹ் தஆலா இறக்குவான். அதில் முதலாவது, புது புது வியாதிகளை கொண்டு அல்லாஹ் அவர்களை சோதிப்பான். இன்னைக்கு சொல்லவே வேணாம், ஒரு காலம் இருந்தது, சில நோய்கள் எல்லாம் எங்காவது அரிதாக காணப்படும். ஆனா இன்னைக்கு அந்த நோயெல்லாம் சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. அதிலும் குறிப்பாக மனிதனை கொல்லக்கூடிய அந்த புற்றுநோய், கேன்சர் எங்கேயாவது ஒருத்தர் இடத்துல பார்க்க முடியும். ஆனால் இன்று அவைகளெல்லாம் சர்வசாதாரணமாகிவிட்டது. காரணம், மக்களிடத்தில் எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும், அதற்கு எதை செய்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு மனோபாவம், நீதி நேர்மை என்பதெல்லாம் இல்லாமல் ஆகிவிட்ட காலம். இப்ப முதல்ல நபி அவர்கள் சொன்னாங்க, புது புது நோய்கள் வரும். இரண்டாவதாக சொன்னார்கள், வியாபாரத்தில் அல்லாஹ் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். இன்னைக்கு சொல்லவே வேணாம், ஒருத்தர் தான் முதல் போட்டு ஒரு வியாபாரத்தை செய்ய போறார், ஆனால் அதற்கு எத்தனை கெடுபிடிகள், அரசாங்கத்திலிருந்து எத்தனை வரிகள், அந்த வரியை கட்டி கட்டியே ஒரு வரி ஆயிருந்த மாட்டுக்கு அவ்வளவு எந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் அந்த வரி இந்த வரி. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நாம் செய்த பாவங்கள் தான். மனுஷன் நினைச்சா அளவு நிலையில குறைவு செஞ்சு அதிக லாபத்தை வாங்கிக்கலாம் நினைச்சான். ஆனால் அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி வரி என்ற வகையில் எப்படி அநியாயமா வந்ததோ அதெல்லாம் அநியாயமா எவ்வளவுக்கோ போகிற மாதிரி ஒரு வரி. அடுத்து மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எங்கு அளவை நிறுவையில் மோசடி நடைபெறுமோ அங்கு அநியாயக்கார ஆட்சியாளனை அல்லாஹ் தஆலா சாட்டி விடுவான். அதை பத்தி சொல்லவே வேணாம், நாம் அனைவரும் மிகவும் அறிந்தவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆக சங்கையானவர்களே, அப்ப இந்த சூறாவில குறைவு செய்பவர்கள் என்று வருகிற போது முதல் விஷயம் எதுன்னு சொன்னா அளவை நிறுவையில் குறைவு செய்வது. ஆனா இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலம் இது மட்டும் நோக்கம் அல்ல. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், இன்ன லிகுல்லி ஷைஇன் வஃபாவுன் வ தக்ஃபீஃபுன். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் குறைவு இருக்கிறது, பரிபூர்ணத்துவம் இருக்கிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் பரிபூர்ணமான மார்க்கம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, அல்-யௌம அக்மல்து லக்கும், நான் உங்களுக்கு இன்று இந்த இஸ்லாம் என்ற இந்த புனித தீனை மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கி விட்டோம். இந்த மார்க்கம் எப்படி பரிபூர்ணமானதாக இருக்கிறதோ அது போன்று நம்முடைய செயல்களிலும் பரிபூர்ணத்துவத்தை இஸ்லாம் விரும்புகிறது. எதையுமே அறகுறையா செய்யறது இஸ்லாம் விரும்புவதில்லை. உதாரணமா நம்ம இன்னைக்கு தொழுகிறோம். ஈமானுக்கு அடுத்த கடமை, மிக உயர்ந்த ஒரு கடமை தொழுகைதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாத காஃபிருக்கும் இடையில் வேறுபாடு எதுன்னு சொன்னா தொழுகைதான் வேறுபாடு. அந்த தொழுகையில் குறைவும் இருக்கிறது, பரிபூர்ணத்துவமும் இருக்கிறது. ஹஸரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை அசருடைய தொழுகை நிறைவு செய்துவிட்டு பள்ளியிலிருந்து வெளியே வருகிறார்கள். அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முஸ்லீம் தொழுகை நேரத்துல வெளியிருந்து வர்றார், வீட்டுலதான் இருக்கிறார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடம் கேட்டார்கள், அசர் தொழுகை ஜமாத்து போகல, நான் பள்ளியில பார்க்கலையே. அவர் சொன்னாரு, ஜனாதிபதி அவர்களே, நான் வீட்டிலேயே தொழுதுட்டேன். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், லக்கத் தஃஃபஃத, நீ தொழுகையில் குறை செய்து விட்டாய். அப்ப இமாம் ஜமாத்தை விடுறதுக்கு யாருக்கு அனுமதி? தக்க காரணம் வேண்டும். கடுமையான நோய், அவர் பள்ளிவாசலுக்கு வர முடியாத அளவு நோய், அல்லது அவருக்கு பயம் இருக்கிறது, அவர் வெளியே வந்தாருன்னு சொன்னா எதிரிகள் அவரை கொலை செஞ்சிருவாங்க. இந்த மாதிரி காரணம் அல்லாமல் இமாம் ஜமாத்தை விடுறதுக்கு அனுமதி இல்லை. அல்லது ஒருத்தர் வெளியூர் போகிறார், இவருக்கு பிரச்சனை இல்லை. தக்க காரணம் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்காக, சாதாரண விஷயங்களுக்காக வீட்டில் தொழுவது என்பது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீ தொழுகையில் குறை செய்து விட்டாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம், நபி அவர்கள் பள்ளியில் இருக்கிறார்கள். ஒரு மனிதர் வந்து பள்ளியில தொழுகிறார், ரெண்டு ரக்காய் தொழுகிறார், தொழுகைக்கு வர்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீ திரும்ப போய் தொழு, இன்னும் தொழுகவே இல்லை. அவர் மறுபடியும் போறார், ரெண்டு ரக்காய் தொழுகிறார், தொழுகிறார், மறுபடியும் வர்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது முறையும் சொன்னார்கள், இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, போய் தொழுங்க, நீங்க சரியா தொழுகல.
பிறகு திரும்ப இரண்டாவது தடவை அதை கேட்டு மூன்றாவது தடவையும் போய் தொழுகிறார். தொழுதுட்டு வர்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுபடியும் சொன்னாங்க, நீ தொழுகிற சரியா தொழு. மூணாவது தடவையும் அவர் தொழுகிறார். தொழுதுட்டு வர்றாரு. மறுபடியும் நபி அவங்க அதவே சொல்றாங்க. இப்ப அவர் சொன்னாரு, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு உண்மையிலேயே முழுமையாக எப்படி தொழுகிறதுன்னு தெரியாது, அல்லிம்னி, எனக்கு தொழுகையை கற்றுக் கொடுங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டுவதிலிருந்து சலாம் சொல்லும் வரை எப்படி தொழ வேண்டும் என்ற அந்த முறையை கற்றுத் தருகிறார்கள். அப்ப அறகுறையா அவர் தொழுகிறார். எப்படி ருக்கு செய்யணும்னு தெரியல, எப்படி சஜிதா செய்யணும்னு தெரியல. நபி அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள், வெளிரங்கத்துல நீ தொழுக, ஆனால் உண்மையில் நீ தொழவில்லை என்பதை நபி அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அப்படி என்றால் தொழுகையிலும் அறகுறை இருக்கிறது, பரிபூர்ணத்துவமும் இருக்கிறது. ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் நாளை மறுமை நாளையில் 50 வருடங்கள் தொழுதிருப்பான். ஆனா அந்த 50 வருடத்தினுடைய தொழுகையும் அவனது முகத்தில் நம்ம எப்படி இந்த பழைய துணியை கரித்துணியை தூக்கி எறிகிறோமோ அது போன்று எரியப்படும். அப்ப அவன் கேட்பானாமா, நான் 50 வருடம் தொழுதிருக்கிறேனே, ஏன் என்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை? அவனுக்கு பதில் சொல்லப்படும், உன்னுடைய தொழுகையில நீ ருக்குவ சரியா செஞ்சிருந்தா சஜிதாவை சரியா செய்யல, சஜிதா சரியா செஞ்சிருந்தா ருக்குவை சரியாக செய்யவில்லை, அரைகுறையான தொழுகை, எனவேதான் உன்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொல்லப்பட்டது. எனவே சங்கையானவர்களே, அப்ப தொழுகையிலும் குறைவு என்ற ஒரு அரைகுறையும் இருக்கிறது, பரிபூர்ணத்துவம் இருக்கிறது. அதனாலதான் தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது, ஹுதூ ஸீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜிதின், நீங்கள் தொழுகைக்கு வருகிறீர்களா, எப்படி வர வேண்டும்? உங்களை நீங்கள் அலங்காரம் செய்து கொண்டு வாருங்கள். நல்ல ஆடை அணிஞ்சுக்கிறது, நறுமணம் இருந்தா பூசிக்கிறது, நீட்டா. நீங்க நம்ம கல்யாண வீடுகளுக்கு வெளியே போகிறது அந்த மாதிரி போறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய வீட்டுக்கு வரும்போது நீங்கள் உங்களை அலங்காரம் செய்து கொண்டு வாருங்கள். அதனாலதான் நம்ம இமாம்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப எளிமையாக வாழ்ந்தார்கள். ஆனால் தொழுகையில மட்டும் அவங்க அதற்கும் தனியா ஆடையை வைத்திருந்தார்கள். அந்த ஆடையின் மதிப்பு 500 திருகங்கள் வரும். 500 திருகங்கள் மதிப்புள்ள ஆடை அணிந்து கொண்டு தொழுது வருவார்கள். அப்ப கேட்கப்பட்டுச்சு, ஏன் இவ்வளவு விலை உயர்ந்த ஆடை? சொல்லுவாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தொழுகைக்கு வரும்போது அலங்காரம் செய்து கொள்ளுங்கள்னு சொல்றான், அதனால நான் இப்படி வர்றேன்னு சொல்லுவாங்க. எனவே சங்கையானவர்களே, தொழுகையிலும் குறைவு என்பது இருக்கிறது, பரிபூர்ணத்துவம் என்பது இருக்கிறது. அந்த பரிபூர்ணத்துவம் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட வேண்டும். அதனாலதான் குர்ஆனிலேயே இன்னொரு இடத்துல வருது, ஃபவைலுல் லில் முஸல்லீன். இப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு கேடுதான். யார் அவங்க? அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் காஷியூன். அவர்கள் தொழுகையில் நின்றார்கள் என்றால் மன ஓர்வு இல்லாமல் நிற்பார்கள். உடம்பு தொழுகையில் இருக்கும், ஆனா உள்ளம் முழுவதும் வெளியில அவங்க விட்டுட்டு வந்த உலக வேலைகளில் இருக்கும். அப்ப தொழுகை என்றால் உடல் எப்படி பள்ளிக்குள் வந்து விடுகிறதோ அது ஒன்று உள்ளமும் பள்ளிக்குள் வந்துவிட வேண்டும். அல்லாஹ்வினுடைய நினைவில் கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான தொழுகை. ஆக சங்கையானவர்களே, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் இஸ்லாம் பரிபூர்ணத்துவத்தை விரும்புகிறது. தர்மம் செய்யறோம், எதை தர்மம் செய்யணும்? இருக்கிறதுலேயே மட்டமானத, இது தர்மம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் அதிகமான மக்கள் விவசாயிகளாக இருந்தார்கள். அதனால அன்னைக்கு ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னா, தங்களுடைய தோட்டத்துல விளையிற பேரிச்சம்பழங்களை என்ன செய்வாங்க, கொண்டு வந்து பள்ளிவாசல்ல கட்டி அப்படியே கொலையோடு கொண்டு விட்டுருவாங்க. யாருக்கு தேவையோ அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அந்த மாதிரி ஒரு தடவை பேரிச்ச கொலையெல்லாம் தொங்க விடப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரிச்சம்பழங்களை எல்லாம் பார்வையிட்டுக் கொண்டே வருகிறார்கள். இப்ப ஒரு கட்டத்துல பார்த்தா மட்டமான பேரிச்சம்பழ கொலைகளா இருக்குது, எல்லாம் காஞ்சி போனது, கெட்டு போனது, சரியா பழுக்காதது, அரைகுறை. இப்ப நபியவங்க அதை பார்த்துட்டு சொன்னாங்களாமா, இதை யார் தர்மமாக கொடுத்தாரோ அவர் நன்மையை நாடி கொடுக்கவில்லை, முகஸ்துதிக்காக பேருக்காக கொடுத்திருக்கிறாரு, இது தர்மம் அல்ல என்று சொன்னார்கள். எப்படி தொழுகையில் பரிபூர்ணத்துவம், அதுபோன்று தர்மம் அதிலும் பரிபூர்ணத்துவம். அதே போல தொழிலாளி முதலாளி, இதுலயும் அறகுறை இருக்கிறது, பரிபூர்ணம் இருக்கிறது. ஒரு முதலாளி அவருடைய கடமை என்ன? யார கூலிக்கு என்ன கூலி பேசப்பட்டு வேலைக்கு வச்சிருக்கிறாரோ அந்த கூலியை முழுமையாக கொடுக்க வேண்டும். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளையில் அடியார்கள் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் சம்பந்தமாக விசாரிக்கப்படுகிற அந்த நீதிமன்றத்தில் மூன்று மனிதர்களின் சார்பாக அல்லாஹ்வே வக்கீலாக வாதாடுவார். அந்த நீதிமன்றம் அல்லாஹ்வுடையதுதான், அங்க தீர்ப்பு சொல்ல போறதும் அல்லாஹ் தான். ஆனால் அந்த நீதிமன்றத்தில் மூன்று மனிதர்களின் சார்பாக அல்லாஹ்வே வாதாடுவான். அதில் ஒரு மனிதன் கூலிக்காக நியமிக்கப்பட்டு சரியான கூலி கொடுக்கப்படாத ஒரு கூலிக்காரர், அவருக்காக அல்லாஹ்வே வாதாடுவான். அப்ப என்ன கூலி பேசப்பட்டிருக்குதோ அந்த உழைப்புக்கு தகுந்த அந்த ஊதியத்தை கொடுப்பது என்பது இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒருத்தர் அதில் குறைவு செய்து விட்டார் என்று சொன்னால் அது பாவம். அதே போல் கூலி தொழிலாளி இருக்கிறார், அவருடைய கடமை என்ன?
என்ன கூலி பேசப்பட்டிருக்கிறதோ அந்த கூலிக்கான அந்த உழைப்பு, அந்த வேலையை முழுமையாக செய்ய வேண்டும். இந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரைக்கும் அவருடைய வேலை அப்படின்னா அந்த வேலையை முழுமையாக செய்ய வேண்டும். அந்த நேரத்துல வேற வேலையை செஞ்சார்னா இவருடைய வருமானத்தில் இவர் மோசடி செய்து விட்டார். அப்ப தொழிலாளி முதலாளி இவர்களுக்கு இடையிலும் இஸ்லாம் பரிபூர்ணத்துவத்தை விரும்புகிறது. அதுபோல ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோடு எப்படி நடந்து கொள்ளணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் கற்றுத்தந்தார்கள். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? அவரை சந்திக்கிற போது அவர் சலாம் சொல்றாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு பதில் சொல்லுங்க. அவர் தும்முறாரு அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா அந்த அல்ஹம்துலில்லாஹ்வுக்கு யர்ஹமுக்கல்லாஹ் பதில் சொல்லுங்க. அவர் நோய்வாய்ப்பட்டாரா அவரை போய் நலன் விசாரிங்க. ஏதோ கஷ்டத்துல கடன் கேட்கிறாரா, உங்களுக்கு சக்தி இருந்தால் கடன் கொடுங்கள். அவர் நோய்வாய்ட்டாரா, அவருடைய ஜனாசாவோடு கலந்து கொள்ளுங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? உண்மை முஸ்லீம் யாரு? அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தனது நாவாலும் தனது கையாலும் எந்த முஸ்லிமுக்கும் யார் கொள்ளை தர மாட்டாரோ அவர்தான் உண்மையான முஸ்லிம். அப்ப ஒருத்தர் இதையெல்லாம் பேணல அப்படின்னு சொன்னா இவர் இங்கு கொலை செய்து விட்டார். இவரிடத்தில் நாளை மறுமையில் கேள்வி கணக்கு கேட்கப்படும். எந்த அளவுன்னு சொன்னா, உலகத்தில் கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத ஒரு ஆடை முட்டி விட்டது. ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் தஆலா அந்த கொம்புள்ள ஆட்டுக்கு கொம்பை எடுத்து விட்டு முட்டு வாங்கியது உலகத்தில், கொம்பில்லாத அந்த ஆட்டுக்கு அல்லாஹ் கொம்பை கொடுத்து எப்படி உலகத்தில் இது முட்டுச்சோ அதே போன்று மறுமையிலும் அல்லாஹ் முட்ட வைப்பார். பலிக்கு பலி, அதற்கு பிறகு அது மண்ணோடு மண்ணாக ஆக்கப்படும். எந்த கேள்வி கணக்கும் இல்லாத ஒரு அஞ்சறிவு ஜீவராசிக்கே அல்லாஹ் இவ்வளவு நீதத்தோடு நடப்பான் என்று சொன்னால், மனிதன் கேள்வி கணக்கு கட்டாயமாக்கப்பட்ட மனிதன் இன்னொரு மனிதனோடு, அதுவும் இன்னொரு முஸ்லீமோடு சரியாக நடக்கவில்லை என்று சொன்னால் நாளை கண்டிப்பாக கேள்வி கணக்கு இருக்கிறது. அந்த கேள்வி கணக்கிலிருந்து யாரும் தப்பிவிட முடியாது. இன்னும் சொல்ல போனா, ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? குர்ஆன் அல்லாஹ் அதையும் சொல்றான், நீங்க எப்படி நடந்து கொள்ளணும். அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சொல்றான், அவர்களுடைய அவர்கள் வணங்கக்கூடிய அந்த சிலைகள் சம்பந்தமாக நீங்கள் கேவலமாக பேசாதீர்கள். இப்படி பேசினா என்ன ஆகும்? துவேஷம் அதிகமாகும். அவன் நம்மளை பத்தி பேச இது என்ன ஆகும் சொன்னா சண்டைக்கு மேல சண்டை. ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான வழிமுறையை கற்றுத் தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு யூத ஜனாசா, முஸ்லீம் அல்லாத நபரினுடைய ஒரு பிரேதம் கொண்டு செல்லப்படுகிறது.
நபி அவர்கள் சஹாபாக்களோடு இருக்கிறார்கள், எழுந்து நிற்கிறார்கள், மரியாதை செய்கிறார்கள். இதை பார்த்த தோழர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, கொண்டு செல்லப்படுவது ஒரு முஸ்லிமுடைய ஜனாசா அல்லவே, இது ஒரு யூதனுடைய பிரேதம், இதற்காக நீங்கள் ஏன் எழுந்து நின்று மரியாதை செய்கிறீர்கள்? நபி அவர்கள் சொன்னார்கள், அலைசத் நஃப்சன், அதுவும் ஒரு உயிர் இல்லையா, அதற்கு மரியாதை செய்ய வேண்டாமா என்று நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேள்வி கேட்டார்கள். எனவே சங்கையானவர்களே, முஸ்லீம் அல்லாத ஒரு நபரினுடைய பிரேதத்திற்கு இவ்வளவு மதிப்பு என்று சொன்னால் உயிருள்ளவருக்கு எவ்வளவு மரியாதை தர வேண்டும். அவங்களால நமக்கு எந்த நோவினை தராத வரை நாம் அவர்களோடு நன்முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல ஒரு யூத சிறுவன் பணிவிடைக்காக அடிக்கடி வந்து வேலை செய்வான். சில நாட்கள் அந்த சிறுவனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கவில்லை, வேலைக்கு வரல. நபி அவர்கள் விசாரித்தார்கள், அந்த சிறுவன் என்ன ஆனான்? சொல்லப்பட்டது, அவனுக்கு ஒரு நோய், உடம்பு சரியில்லை, அதனாலதான் வரல. நபி அவர்கள் அந்த யூத சிறுவனை நலன் விசாரிக்க தானே அவனுடைய வீட்டுக்கு சென்றார்கள். போய் நலன் விசாரிச்சாங்க, உடம்பு எப்படி இருக்குது எல்லாம் கேட்டாங்க. கேட்டதோடு நிறுத்தவில்லை, அந்த சிறுவனுக்கு இஸ்லாத்தை பற்றி நபி அவர்கள் போதித்தார்கள். அந்த சிறுவன் தனது தந்தையினுடைய முகத்தை பார்க்கிறார். அவரும் ஒரு யூதர், முஸ்லீம் அல்லாதவர். அவர் சொன்னார், அத்தி அபுல் காசிம், மகனே, முகமது என்ன சொல்றாரோ அதை கேட்டு நீ அப்படியே செய்ய அப்படின்னு சொன்னார். அந்த சிறுவன் இஸ்லாத்தை தழுவினான் என்று வரலாறுகளில் நாம் காண்கிறோம். எனவே சங்கையானவர்களே, ஒரு முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்களோடு இது மாதிரியான ஒரு நல்ல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் முஸ்லிம் என்று சொன்னால் அவருடைய எல்லா செயல்களிலும் பரிபூர்ணத்துவம் இருக்க வேண்டும். அறகுறை எதுல பார்த்தாலும் அறகுறை, அது வந்து ஒரு முஸ்லிம் எல்லாத்திலையும் பஞ்சுவாலிட்டியா இருப்பார். அந்த அளவு நம்ம பார்க்கிறோம். தொழுகையிலேயே பாருங்கள், எவ்வளவு ஒரு நேர முறை. காலையில அந்த 5:30 மணிக்கு வந்து தொழுகிறப்ப ஃபஜ்ரு, மதியம் 1 மணிக்கு வந்து ஒருவர் நான் ஃபஜ்ர் தொழுகிறேன்னு சொல்றாருன்னா அது ஃபஜ்ர் தொழுகையாக ஆகாது. அல்லாஹ் சொல்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. முஃமின்களின் மீது தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு கடமை. இது ஏதோ தொழுகைக்கு மட்டுமல்ல, ஒரு முஸ்லிம் என்றாலே பஞ்சுவாலிட்டி. இதை சொன்னால், இந்த நேரத்துல சொன்னார்னா இதை செய்வார். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய அடையாளம். கேட்டா மறந்துட்டாங்க ஒரு காரணம், அது இதுதான் இவர் உண்மையான முஸ்லீம் அல்ல, இவர் குறை செய்து விட்டார். அந்த வயலுல் லில் முத்தஃபிஃபீன் என்ற அந்த வசனத்திற்கு கீழ் விளக்க உரை எழுதுகிற போது அது வெறும் அளவை நிறுவையில் குறை செய்பவருக்கு மட்டும் கேடு என்று வரவில்லை. வாலிபரை எல்லா துறைகளிலும் கணவன் மனைவியோடு எப்படி நடக்கணும், மனைவிக்குண்டான கடமைகள் என்ன, ஹக்குகள் என்ன, ஒரு பெற்றோர்கள் குழந்தைகளோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உண்டான அந்த ஹக்குகள் என்ன, பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயமும், ஒரு முஸ்லிம் தனது அண்டை வீட்டாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுல குறைவு செஞ்சுட்டால் அதற்கும் கேள்வி கணக்கு இருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, ஒரு முஸ்லிம் என்பவரே பரிபூர்ணமானவர் என்ற அர்த்தம் தான். அப்ப நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைமைகளிலும் நாம் அந்த பஞ்சுவாலிட்டி, அந்த குறையை செய்யாமல் பரிபூர்ணமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் தாலா பரிபூர்ணமானவர். நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் அழகையும் பரிபூர்ணத்துவத்தையும் தான் அல்லாஹ் தாலா விரும்புகிறான். அரைகுறை அந்த ஏனோ தானோ செய்கிறது இஸ்லாம் எந்த விஷயங்களிலும் விரும்புவது கிடையாது. எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைமைகளிலும் அந்த பரிபூர்ணத்துவத்தை, நம்முடைய எல்லா செயல்களிலும் நம்முடைய எல்லா அமல்களிலும் அந்த அழகையும் பரிபூர்ணத்துவத்தையும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.